ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி எட்டு. தேஷு ஏவ பகவான் ராஜம்ஸ் தாரதம்யேன வர்த்ததே தஸ்மாத் பாத்திரம் ஹி புருஷோ யாவான் ஆத்மா யதயீயதே. ஒன் பை வேர்ட் மீனிங். தேஷு தேவர், மனிதன், மிருகம், பறவை போன்ற வெவ்வேறு வகையான உடல்களுக்கிடையில், ஏவ நிச்சயமாக, பகவான் பரமபுருஷர் அவரது பரமாத்மா அம்சத்தில், ராஜன் அரசே, தாரதம்யேன ஒப்பிடும்போது ஏறக்குறைய, வர்த்ததே இருக்கிறார், தஸ்மாத் ஆகவே, பாத்திரம் பரமபுருஷரை, ஹி நிச்சயமாக, புருஷ பரமாத்மா, யா யாவான் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கெவ்வளவு, ஆத்மா புரிந்து கொள்ளும் விகிதம், யதா தவ விரதங்களின் விருத்தி, ஈயதே வெளிப்படுகிறது. டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, ஒவ்வொரு உடலிலும் உள்ள பரமாத்மா தனிப்பட்ட ஆத்மாவின் புரிந்து கொள்ளும் சக்திக்கேற்ப அவனுக்கு அறிவை கொடுக்கிறார். எனவே பரமாத்மாதான் உடலுக்குள் முக்கியமானவராக விளங்குகிறார். தனிப்பட்ட ஆத்மாவின் அறிவு, தவம், விரதம் முதலியவைகளின் வளர்ச்சிக்கேற்ப பரமாத்மா தம்மை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மத்தக ஸ்மிருதிர் ஞானம் அப்போகனம் ச என்று ஸ்ரீமத் பகவத்கீதை பதினைந்தாம் அத்தியாயம் பதினைந்தாவது பதம் கூறுகிறது. அதாவது பகவான் கிருஷ்ணர் அவரது பரமாத்மா அம்சத்தில் தனிப்பட்ட ஆத்மாவின் புரிந்து கொள்ளும் சக்திக்கு தகுந்தபடி அறிவை கொடுக்கிறார். எனவேதான் தனிப்பட்ட ஆத்மாக்கள் உயர்ந்த நிலைகளிலும் தாழ்ந்த நிலைகளிலும் இருப்பதை நாம் காண்கிறோம். ஒரு பறவை அல்லது மிருகத்தின் உடலை பெற்றுள்ள ஒரு ஜீவராசியால் முன்னேற்றமடைந்த ஒரு மனிதனைப் போல பரமாத்மாவிடமிருந்து போதிய அளவுக்கு உபதேசங்களை பெற முடியாது. இவ்வாறாக தேக ரூபங்களில் வேறுபாடுகள் உள்ளன. மனித சமுதாயத்திலுள்ள பக்குவமடைந்த பிராமணன் ஆன்மீக உணர்வில் மிகவும் முன்னேறியவனாக இருக்க வேண்டியவன் ஆவான்.
அந்த பிராமணனை விட மேலும் முன்னேறியவன் ஒரு வைஷ்ணவன். ஆகவே வைஷ்ணவர்களும் விஷ்ணுவுமே மிகச்சிறந்த நபர்கள் ஆவார்கள். தானம் கொடுக்கும் பொழுது கீழ்கண்ட ஸ்லோகத்திலிருந்து பகவத்கீதை பதினேழாம் அத்தியாயம் இருபதாவது ஸ்லோகத்திலிருந்து ஒருவன் உபதேசம் பெற வேண்டும். தாத்தவ்யம் இதி யத்தானம் தீயதே அனுபகாரிணே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். அதாவது தகுதியுள்ள ஒரு மனிதனுக்கு தகுந்த காலத்திலும் தகுந்த இடத்திலும் எந்தவிதமான பலனையும் எதிர்பாராமல் ஒரு கடமையாக செய்யப்படும் தானம் சத்வகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒருவன் பிராமணர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் தானம் கொடுக்க வேண்டும். இதனால் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் பூஜிக்கப்பட்டவர் ஆகிறார். இது தொடர்பாக ஸ்ரீல மத்வாச்சாரியார் பின்வருமாறு கருத்துரைக்கிறார். பிரம்மாதிஸ்தாவராந்தேஷு ந விசேஷோ ஹரே க்வசித் வியக்திமாத்திர விவேஷேன தாரதம்யம் வதந்தி ச. பிரம்மா முதல் எறும்பு வரையுள்ள ஒவ்வொருவரும் பரமாத்மாவினாலேயே வழிநடத்தப்படுகின்றனர். ஈஸ்வரக சர்வ பூத்தானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி என்று பகவான் பகவத்கீதையில் கூறுகிறார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நபரின் ஆன்மீக முன்னேற்றத்தின் காரணத்தால் அவர் முக்கியமானவராக கருதப்படுகிறார். ஆகவே பிராமணர் வைஷ்ணவர் முக்கியமானவர் ஆவார். அதற்கும் மேலாக பரமாத்மாவாகிய பகவான் இன்னும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவர் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.